அன்பு சகோதரர்களே, மௌலானா மௌல்வி அவர்கள் இன்று குத்பா ஓதும் போது ஒரு வசனத்தை சொன்னார்கள். நீங்க எல்லாம் அடிக்கடி கேட்கிற வசனம் தான். நம்முடைய திருமணங்கள்ல ஜும்மா குத்துபாக்கள்ல இந்த வசனங்கள் ஓதப்படும். அதுல ஒரு வசனம் தான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஒவ்வொரு திருமணத்திலையும் நீங்க கேட்கக்கூடிய ஒரு வசனம் இது. என்ன பொருள் நமக்கு தெரியாது. ரொம்ப அற்புதமான ஒரு பொருள் பொதிந்த ஒரு வசனம். அல்லாஹ் நம்மை பார்த்து அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எவ்வாறு அஞ்ச வேண்டுமோ அவ்வாறு அஞ்சுங்கள். தக்வா வேணும், தக்வான்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, அது அல்ல. தக்வா என்றால் என்ன? அந்த தக்வா என்று சொல்லக்கூடிய கடமைகளை நீங்கள் எவ்வாறு ஆற்ற வேண்டுமோ அவ்வாறு ஆற்றுங்கள். உதாரணமா கலிமா நமக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கு. அதை கொஞ்சம் வித்தியாசமா நல்லா சொல்றவங்க மாத்தி சொன்னா கலிமாவாகாது. 5 நேர தொழுகை கூடுதலா 2 நேரம் தொழுகிறோம்னு வச்சுக்கோங்க, கூடுமானா கூடாது. சரி, இப்ப மகரிபு தொழுகை அசர் 4 தொழுகிறோம், இசா 4 தொழுகிறோம், மகரிபை 4 தொழுகிறோமே, கூட ஒரு ரெக்காயத்தான தொழுகிறோம் அப்படின்னு தொழுதா அந்த மகரிபு கூடுமா? கூடாது. அப்ப அல்லாஹ்வும் ரசூலும் எவ்வாறு இஸ்லாத்தை நமக்கு கற்றுத் தந்தார்களோ அவ்வாறு கற்றுக்கொள்ளுங்கள், அவ்வாறு அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சுங்கள். அப்படி அஞ்சினாலே தவிர நீங்கள் முஸ்லீமாக மௌத்தாக முடியாது. முஸ்லீமா மௌத்தாகணும். வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்க முஸ்லீமாக மௌத்தாகணும், முஸ்லீம் அல்லாம மௌத்தாக கூடாது. அப்ப என்ன செய்யணும்? நீங்க வாழ்நாள் முழுக்க முஸ்லீம் பேர்ல இருக்கேன், நான் தொப்பி வச்சிருக்கேன், தாடி வச்சிருக்கேன், 5 நேரம் தொழுகிறேன், நோன்பு வச்சிருக்கேன், எல்லாம் நான் செய்யறேன். ஆனா அல்லாஹ் சொன்ன மாதிரி நான் செய்யல அப்படின்னா மௌத்தாகும் போது முஸ்லீமா இருக்க முடியாது. வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்க முஸ்லீமாக அன்றி மௌத்தாகி விடாதீர்கள். அதுக்கு என்ன செய்யணும்? அஞ்ச வேண்டிய விஷயத்தில் அஞ்சணும். அப்ப தொழுகை எப்படி அல்லாஹ் சொன்ன மாதிரி ரசூல் சொன்ன மாதிரி காமிச்ச வழியில தொழுகிறோம். நோன்பு எப்படி அல்லாஹ் சொன்ன மாதிரி ரசூல் சொன்ன மாதிரி நோன்பு வைக்கிறோம். ஹஜ்ஜை எப்படி அல்லாஹ் சொன்ன மாதிரி நோன்பு, அதாவது ரசூல் சொன்ன மாதிரி நாம ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறோம். ஹஜ்ஜுடைய நாள்ல தான் ஹஜ்ஜை செய்ய முடியும். 365 நாளும் போய் நான் அரபால தங்கினேன்னா அது ஹஜ்ஜாக ஆகாது. ரமலான் மாதம் அல்லாம ஏதாவது ஒரு மாசம் இல்ல 2 மாசம் தொடர்ந்து, ஏன் ஒரு மாசம் பிடிக்கணும், 2 மாசம் பிடிப்போம். அதாவது துல்காதாவையும் சாபானையும் 2 மாசம் பிடிச்சா அந்த நோன்பு பரலாகுமா?
ஆகாது. எப்ப அது ஃபர்லாகும்? ரமலான் மாசத்துல நீங்க நோன்பு முடிச்சா ஃபர்லாகும். இந்த அடிப்படையில் தான் ஜக்காத் என்றால் என்ன, அல்லாஹ் எவ்வாறு ஜக்காத்தை பற்றி சொன்னானோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு ஜக்காத்தை தன் மஸ்ஜிதிலே நடைமுறைப்படுத்தினார்களோ அவ்வாறு செய்தால்தான் ஜக்காத்து கூடும். ஜக்காத்தை கோட்டை விட்டுட்டு மீதி அமல்களை செஞ்சு போனா அல்லாஹ் வேஸ்ட்னு சொல்றான். நான் காலையில சொன்னேன், லா ஸலாத்தன் லிமன் லா ஜக்காத்த லஹு, ஜக்காத்தை செலுத்தாதவனுக்கு தொழுகை கிடையாது, தொழுது பயன் இல்லை. ஜக்காத்து செலுத்தாதவனுடைய தொழுகையை ஒப்புக்கொள்ள அல்லாஹ் மறுக்கிறான். இரண்டாவது ஹதீஸ் தஃப்சீர் இப்னு கசீர் இருக்கும், 9வது அத்தியாயம் 5வது வசனம், அகீமு ஸலா ஆத்து ஸக்கா. அதுக்கு வரக்கூடிய விளக்கத்தை இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், போய் படிக்கணும். கருப்பு புத்தகம் தஃப்சீர் இப்னு கசீர் தான் இருக்கு. இன்னொரு ஹதீஸ் இருக்கு, ஒருவர் கலிமா சொல்லி தொழுது ஜக்காத்தும் செலுத்தவில்லை எனில் அவரோடு போர் புரியுமாறு அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டுள்ளான். இப்ப யார் ரசூலுல்லாஹ்வுக்கு எதிரி? வெறும் கலிமா சொல்லி தொழுதுட்டு நானும் முஸ்லீம்னு சொல்றானே அவன் ரசூலுக்கு எதிரி, அவன் காபீர் என்றும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா இன்னும் ஒருபடி மேல வயலுல் லில் முஷ்ரிகீன் அல்லதீன லா யூதுன ஸகாத வஹும் பில் ஆখিরাத்திஹும் காஃபிரூன். ஜகாத்தை செலுத்தாதவன் முஷ்ரிக், அவன் மறுமையை மறுக்கக்கூடிய காஃபிர். அன்பு சகோதரர்களே, நாம முஸ்லீமா இருந்து மௌத்தானோம் சொன்னா அல்லாஹ் சொன்ன மாதிரி தொழுகையும் நிறைவேற்றணும், அல்லாஹ் சொன்ன மாதிரி ஜக்காத்தை நிறைவேற்றணும். அதுல ஒரு வசனம் சொன்னார், அகீமு ஸலாத்த வ ஆத்து ஸகாத்த, அப்புறம் கூனு மார் ராக்கியின் வர்கவு மார் ராக்கியின். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் தொழுகை சொல்றான், தொழுகைக்குள்ள சுஜூது இருக்கு, ருக்கு இருக்கு. அப்ப தனியா ஏன் ருக்குவ சொல்லணும்? இப்ப சொன்னார் பாத்தீங்களா, உண்மையை பொய்யோடு கலந்து விடாதீர்கள் சொல்லிட்டு அந்த வசனத்தை உங்கள்ட்ட தமிழ்ல படிச்சாரு. தொழுகைன்னு அல்லாஹ் சொல்லிட்டான், தொழுகைக்குள்ள என்ன இருக்கு? ருக்கு இருக்கு, சுஜூத் இருக்கு. ஏன் திருப்பி ருக்குவ சொல்றான்? என்ன அர்த்தம்? கூனு மார் ராக்கியின் அப்படின்னு சொன்னா குனிபவர்களோடு குனிந்து கொள்ளுங்கள், கூட்டாக செய்து கொள்ளுங்கள் என்று உலமா பெருமக்கள் சொல்கிறார்கள். திரும்ப இங்க ருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தொழுகையிலே ருக்கு இருக்கு, சுஜூத் இருக்கு, தக்பீர் இருக்கு, அது காலத்துல் அஹிரா இறுதி இருப்பு இருக்கு, எல்லாமே இருக்கும்போது தனியா ஏன் ருக்குவ சொல்றான்? கூட்டாக செய்து கொள்ளுங்கள். அப்ப ஒவ்வொரு குர்ஆனுடைய வசனங்களையும் நான் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் வந்து மிகப்பெரிய புத்திசாலி.
ஆலிமில் கைப் அவன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப கூட்டாக செய்ய வேண்டும், செய்தால் என்ன நன்மை என்று நண்பர் நூர் அவர்கள் இங்கே உங்கள்கிட்ட விளக்கினார். ஒரு வரலாறு சொன்னார். அவர் சொல்ல மறந்ததை இப்ப நான் சொல்றேன். சகோதர நாடார்கள் தமிழகத்துல மிகவும் கீழான ஒரு நிலையிலே வைக்கப்பட்டிருந்தார்கள் உயர் சாதிக்காரர்களால். எந்த அளவு என்று சொன்னால், நம்ம பகுதியில சொல்லுவாங்க, தவறான ஒரு பாடல் பாடுவாங்க, அந்த பாடல் தப்பு. கள்ளர் மறவர் கனத்ததோர் அகமுடையர் மெல்ல மெல்ல வந்த வெள்ளாளர் பள்ளர் பறையர் சாணார் சக்கிலியர் என்று சொல்வார்கள். நாம சாதியை எதிர்க்கிறவர்கள், சாதி இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள். இந்த சாதியை இங்கே உருவாக்கியவர்கள் இப்படி பிரித்தார்கள். அது மிகப்பெரிய தவறு. அதனால்தான் நம் முன்னோர்கள் பலர் இஸ்லாமானார்கள். அந்த அளவுக்கு அவர்களை கொடுமைப்படுத்தினார்கள். மேலாடை அவர்கள் பெண்கள் போட முடியாது. அது மட்டுமல்ல, அந்த சகோதரர்கள் பட்ட பாடு, அதற்கு அவர்கள் வரி கட்ட வேண்டும். கோயிலுக்குள் நுழைய முடியாது, குற்றாலத்திலே போய் குளிக்க முடியாது. இவ்வளவு கொடுமைகளை சந்தித்த அந்த மக்கள் ஒரு நேர உணவோடு இருந்தார்கள். ஒரு நேர உணவு. 100 வருஷங்களுக்கு முன்பாக நாடார் சமூகத்துடைய தலைவர் நம்ம முஸ்லீம் தலைவரை பார்க்கிறார். பார்த்து கேட்கிறாரு, எங்க மக்கள் இந்த அளவுக்கு வருமானமின்றி குறைந்த அளவிலே சம்பாதிக்கிறார்கள், மிக மோசமாக நடத்தப்படுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு இதற்கு என்ன காரணம் என்று கேட்டார்கள். சொன்னார், அந்த நேரத்தில் ஜக்காத் முறையாக வசூலிக்கப்பட்ட அது ஊர், அந்த காலம் நான் நினைக்கிறேன் காயல்பட்டினமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த பகுதியில் தான் அந்த சூழ்நிலை. அப்பொழுது அந்த முஸ்லிம் தலைவர் அறிஞர் சொன்னார், எங்களிடம் ஜக்காத் என்று ஒன்று இருக்கிறது, அந்த ஜக்காத்தை நாங்கள் வசூல் செய்து ஏழைகளுக்கு பங்கிடுவோம், பங்கிட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்படியா? அப்படி என்றால் அதற்கு என்ன பொருள்? ஜக்கா என்றால் மகிமை என்று ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னார். அந்த தலைவர், நாடார் சமூக தலைவர் என்ன எடுத்துக்கொண்டார்? அதை மகிமையாக ஆக்கிக் கொண்டார். அடுத்து அந்த ஜக்காத்தை நாங்கள் பைத்துல் மால் மூலமாக வசூல் செய்து அதை நாங்கள் மக்களுக்கு பங்கிட்டு கொடுப்போம் என்று சொன்னார்.